முதலாவதாக மாம்பழத்திற்கும் தற்போது மேம்பாலங்களுக்கும் புகழ்பெற்றதாக உள்ள சேலம் மாநகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ சொர்ணாம்பிகை அம்மன் உடனுறை ஸ்ரீ சுகவனேஸ்வரர் கோயில். இந்நகர் மலைகளால் சூழப்பட்ட வனப்பகுதியாக திகழ்ந்ததால் ஸ்ரீ சைலவனம் என்றும், கிளிகளின் அரசனால் வழிபட்ட சிவாலய திருத்தலம் என்பதால் சுகவனபுரி ஈஸ்வரர் எனவும் பெயர் பெற்றது. இத்திருக்கோயில் சுமார் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முற்பட்டதாயினும் பதிமூன்றாம் நூற்றாண்டில் சுந்தரபாண்டிய மன்னனால் கட்டுவிக்கப்பட்டது. சுக என்றால் கிளி. சுகமுனிவர் இத்தல இறைவரை சாப விமோசனம் பெற வேண்டி வழிபடும் வேளையில் வேடன் ஒருவனால் வெட்டுப்பட இறைவன் திருமேனியை காக்கும் பொருட்டு தன் இறக்கைகளை விரித்து சிலிங்க திருமேனியை மறைத்த வண்ணம் உயிர் துறந்ததால் இத்தல இறைவர் சுகவனேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். கிளிகள் வாழ்ந்த வனங்களின் இறைவர் என்பதால் சுகவனநாதர் என்றும் பெயர் பெற்றார். இத்திருக்கோயில் தெற்கு புற நுழைவாயினையும் கிழக்கு நோக்கிய மூலவர் சந்நிதியையும் கொண்டுள்ளது. கோயில் மூன்று நிலை ராஜகோபுரத்துடனும் ஒரு சுற்று பிரகா பிரகாரத்துடனும் அமைந்து உள்ளது. மூலவர் பெயர் அருள்மிகு சுகவனேஸ்வரர். வேறு பெயர்கள் பாபநாசர், கிளிவனநாதர், நாகீஷர், பட்டீஸ்வரர், மும்முடிநாதர். அம்பாள் பெயர் அருள்மிகு சொர்ணாம்பிகை அம்மன். வேறு பெயர்கள் மரகதவல்லி, பச்சை நாயகி அம்மன். தல விருட்சம் பாதிரி மரம். தல தீர்த்தம் திருமணி முத்தாறு என்னும் பஞ்சாட்சர தீர்த்தம் மற்றும் அமண்டூக தீர்த்தம். மூலவர் சந்நிதியினை ஒட்டி நடராஜர் சந்நிதியும் நுழைவாயிலின் இருபுறமும் பதஞ்சலி முனிவரும் வியாக்கிரபாத முனிவரும் சிலை வடிவில் காட்சி தருகின்றனர். பிரகார சுற்றில் அறுபத்து மூவர், சப்தமாதர், நால்வர், இரட்டை விநாயகர், ஆலமரச் செல்வர் என்னும் தட்சிணாமூர்த்தி, காசி விஸ்வநாதர், பஞ்சபூத லிங்கங்களான கங்காலமூர்த்தி, சரஸ்வதி, கஜலட்சுமி, ஜேஷ்டாதேவி, காலபைரவர், சூரியன் ஆகியோருக்கு சந்நிதிகள் உண்டு. சுகவன சுப்பிரமணியர் வள்ளி தெய்வானையுடன் தனிச்சந்நிதியில் அருள்பாலிக்கின்றார். அண்ணாமலையார், பிரம்மா, சண்டிகேஸ்வரர், ஸ்வர்ணதுர்க்கை ஆகியோரும் கருவறை வெளிச்சுற்றில் சந்நிதி கொண்டுள்ளனர். மூலவர் சந்நிதியின் இடப்புறம் வேதவியாசர், வெங்கடசக்கர விநாயகர், லிங்கத் திருமேனி, சிவபக்த ஆஞ்சநேயர், சுக பிரம்மமுனி ஆகியோர் சிலாரூபத்தில் அருள்பாலிக்கின்றனர். எதிரே நவக்கிரக சந்நிதியும் அமைந்துள்ளது. நவக்கிரகங்களில் ராகுவும் செவ்வாயும் இடம் மாறி அமைந்துள்ளது இத்திருத்தலத்தின் சிறப்பம்சமாகும். ஆதலால் இத்திருத்தலத்தில் திருமண தடை விலகவும் நல்ல வேலை அமையவும் பலரும் இறைவனை வேண்டி அருள் பெறுகின்றனர். இத்திருக்கோயில் தேர் உற்சவம் சித்திரை பௌர்ணமியில் கால்நட்டு வைகாசி விசாகத்தில் சிறப்பாக நடைபெறுகிறது. சித்திரை அமாவாசையை ஒட்டி நடக்கும் வசந்த நவராத்திரி உற்சவமும் அறுபத்து மூவர் திருவீதி உலாவும் சித்திரை மாத கோயில் கோவில் வைபவங்கள். இத்திருக்கோவிலில் நடராஜருக்கு சித்திரை மாதத்திலும் வருடத்தில் ஆறு முறையும் அபிஷேக ஆராதனை செய்விக்கப்படுகின்றது.
அறுபத்து மூவரின் ஜெயந்தி உற்சவம், மாத பிரதோஷ வழிபாடு, சிவராத்திரி வழிபாடு, தனுர் மாத பூஜை, ஆருத்ரா தரிசன வழிபாடு ஆகியவை வளை வழக்கமாக நடைபெறும் விழாக்கள். ஆவணி விநாய விநாயகர் சதுர்த்தி அன்று கோயிலில் அமையப்பெற்றுள்ள இரட்டை விநாயகர், சிப்ர கணபதி, சுகவன பிள்ளையார், வல்லப கணபதி.